அன்புடன் கோவிந்தராஜுலு, மணல்மேடு வெதர்மேனின் காலை வணக்கங்கள். இன்று மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலை வானிலை நிலவரம். அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவ்வளோ நாள் நான் வரல, வந்து வானிலை சொல்லலை, அதுக்கு தேவையும் இல்லை. இப்போ வந்து இப்போ ஒரு மழை வருவதற்கான வாய்ப்பு, உளுந்து பயிருக்கு தண்ணி வைக்கலாமா சார், மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது ஃபோன் வந்திருக்கும். அதற்கான சூழ்நிலை நம்ம பகுதிக்காக சொல்கிறது, ஆனால் தனித்தனியாக சொல்ல முடியாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம ஒன்றும் பெரிய சேனல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு பதினெட்டாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பார்க்குறீங்கிறதுனால நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் பிப்ரவரி இருபத்தி ஏழு வந்து ரெண்டு காற்று சுழற்சிங்க. பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்றைக்கி இருபத்தி நாலு, நாளைக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு, அவரை வியாழக்கிழமையே ஆரம்பிச்சிடலாம். அது ஏன்னா முன்ன பின்ன வரும், அது உங்களுக்கு தெரியும். வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, அவ்வளோதாங்க. இந்த நாலு நாள் மழை இருக்கும். இந்த மிதமான மழையா கனமான மழையா அப்படிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனமான மழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் தான் சொல்லியிருப்பேன், கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது கிலோமீட்ரு ஒரு அச்சரேகை அப்படிங்கிறது. அதை வந்து லேசாக மேலே ஒரு அரை டிகிரி இல்லை பாயிண்ட் டூ ஃபைவ் டிகிரி வந்துட்டால் கூட, ஒரு கால் டிகிரி வந்துட்டால் கூட மேலே ஏறி சென்னை வரைக்கும் கூட மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதை நம்மளாலலாம் சரியாலாம் அவ்வளோ துல்லியமாகலாம் கணிக்கிறதுக்கு என்னால் இல்லைங்க, யாராலையும் முடியாது. இவ்வளோ க கடல் சார்ந்த அளவுகள் சாதகமாக இருக்குது. மழை பெய்ய போகுது, அது அது நிச்சயம். அது உள் மாவட்டங்களில் கனமாக மழை பெய்ய போகுதான்னா பெய்யலாம், நிச்சயமாக பெய்யலாம். கடற்கரையோர மாவட்டங்களில் வாய்ப்பு அதிகம், அவ்வளோதான். தென் மாவட்டங்களில் இன்னும் வாய்ப்பு அதிகம். ஏன்னா அது வந்து தெற்கிலங்கையை ஒட்டி நகர்றதுனால இந்த மாதிரி குற்றாலத்துக்கு போகிறோம் குளிக்க போகிறோங்கிறவங்களாம் ஒரு நாலு நாளைக்கு எங்கெல்லாம் போகாமல் இருங்க. ஏன்னா வெள்ளப்பெருக்கு, குற்றாலத்தில் வெள்ளம், மழை, கரை புரண்டு ஓடிச்சு, அதெல்லாம் நியூஸில் நீங்கள் பார்ப்பீங்க, இதெல்லாம் செய்திகளில் வரும். நமக்கு வேண்டிய விவசாயிகளுக்கு வேண்டிய விஷயம் என்ன, அதாவது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அறுவடை, இந்த பின்னறுவடையெல்லாம் இருக்குது, இன்னும் இருக்குது, எங்கள் ஊர்லேயே இருக்குது, மணல்மேடு பகுதியிலே இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அறுவடை திட்டமிட்டிருந்தாங்கன்னா பண்ணாதீங்க. ஒன்று ரெண்டு உளுந்துக்கு தண்ணி வைக்க போகிறோம் பேர் வழின்னு சொல்லி வச்சுட்டு ரெண்டு தண்ணி சேர்ந்து வேஸ்ட்டாக போயிடும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஊற்ற இருந்து போய்டும், அதெல்லாம் நான் சொல்ல வரல. அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. அதுவும் இல்லாமல் நான் சொல்ல சொல்ல கேட்காம, அது ஏற்கனவே நீங்கள் பட்டிருப்பீங்க, ஏற்கனவே உளுந்து விதைக்காதீங்க விதைக்காதீங்கன்னு ரெண்டாவது வாட்டி விதைச்ச குரூப்லாம் இருக்குது மயிலாடுதுறை பக்கத்தில். அதெல்லாம் விட்டுருங்க. சில இடத்துல பெய்யாமல் தான் ஒதுக்கி ஒதுக்கி தானே பெய்யுது. அதனால் ரெண்டு நாள் அந்த விஷயத்தை விட்டுருவோம். இப்போயும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், பருத்தி போடாதீங்கன்னு. பருத்திக்கு உழுதுட்டு பருத்தி போடுற விவசாயிகளை நான் பார்க்க முடியுது. அதனால் வந்து இப்போ இது வந்து முதல் மழை தான், கோடை மழை இல்லை முதல் மழையே வச்சிங்க இந்த இருபத்தேழு இருபத்தெட்டு மார்ச் ஒன்று ரெண்டு. அடுத்தது வந்து ஏப்ரல் ஃபஸ்ட் மத்தியில் ஏப்ரல் அதாவது பதினஞ்சு தான் உங்களுக்கு தெரியும், சித்திரை ஒன்று இது இதுக்கு மே. அதனால் வந்து இந்த ஏப்ரல் பதினஞ்சு வாக்கில் வந்து ஒரு அதாவது சித்திரை தொடக்கமே வந்து ஒரு புயல் சின்னத்தோட உருவாகும்னு சொல்லிட்டு நான் நீண்டகாலமாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதை வந்து திரும்பவும் சொல்கிறேன், அதற்கான வாய்ப்பு இருக்குது. என்னய்யா சொன்னீங்க மழை வரலையே அப்படிலாம் கேட்கக்கூடாது. அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை அதாவது மாதம் மூணு மழை பெஞ்சிருங்க, அதில் சந்தேகம் இல்லை. அதனால் வந்து மழை பெய்யும். அதனால் வந்து பருத்தி நான் வந்து வேறு எதுவும் பயிருக்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறத பார்த்தா சாவடியே பண்ண முடியாது போல் இருக்கான்னு கூட சிலர் சொன்னாங்க. அப்படி நான் சொல்ல வரல. பருத்தி போன்ற எல்லாம் தவிர்க்கல, ஏன்னா பூ கொட்டி போயிடும், காய் கொட்டி போயிடும். அதனால் வந்து பருத்தி போடுறதை தவிருங்கன்னு நான் சொல்கிறேன். ரைட்டு, இது வந்து ரெண்டாவது செய்தி. அதனால் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மார்ச் ஒன்று ரெண்டு நல்ல மழை வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத நான் வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறேன். கொஞ்சம் கனமழையாகவும் இருக்கலாம். அதற்கான ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சிங்க. ஒரு பெருசாலாம் ஒன்றும் பண்ணிடாதுன்னு வச்சிங்களேன். இருந்தாலும் அந்த தண்ணீர் தேவை இருக்கும். அந்த உளுந்து பயிர் விவசாயிகளுக்கு அது தேவை. வந்து அறுவடை விவசாயிகள், உளுந்து அறுவடை முன்னாடியே பண்ணுற விவசாயிகளுக்கு கொஞ்சம் கஷ்டம். பாக்கிப்படி வேறு ஒன்றும் பண்ணாது. கோடையில் மழை இருக்குது, மாதத்துக்கு மூணு மழை இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் அதை உங்களுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறேன். வேறு ஒன்றும் அதை நான் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. மழை இருக்குது, மழை இருக்குது, மழை இருக்குது. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் குழப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் நம்பாதீங்க, மழை இருக்குது. அதனால் வந்து மழை இல்லைன்னு சொல்லிட்டு நான் நேற்று தான் சார் தண்ணி வச்சா மழை பெஞ்சிருச்சு, ஐயோ அதிகமாக தண்ணி போயிடுச்சு, வடிய மாட்டேங்குதுலாம் சொல்லிகிட்டு இருக்காதிங்க. ரைட்டுங்களா? பருத்தி போடுறதை தவிர்க்க பாருங்கள், அவ்வளோதான். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.